18 மற்றும் 30 ஆகிய எண்களின் மீ.பெ.கா மற்றும் மீ.சி.ம-வின் விகிதத்தை காணுங்க சொல்லிட்டாங்க. இங்கே நம்ம விகிதம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். எந்தெந்த இதுக்குன்னா மீ.பெ.காவுக்கும் மீ.சி.ம-வுக்கும் விகிதம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நம்பருக்கு நம்ம மீ.பெ.கா மீ.சி.ம கண்டுபிடிச்சாதான் நம்ம விகிதம் கண்டுபிடிக்க முடியும். இப்போ 18 30க்கு வந்து நம்ம எல் டிவிஷன் படி நம்ம மீ.பெ.கா மீ.சி.ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எல் டிவிஷன் படி நம்ம சால்வ் பண்ணும்போது இப்போ என்ன, ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு நம்பர் சேர்ந்து தான் நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ ரெண்டு நம்பர் சேர்ந்து நம்ம டிவைட் பண்ணும்போது என்ன, 2ஆல் டிவைட் பண்ணலாம். 18ல எத்தனை ரெண்டு இருக்குன்னா 9 2 18, இங்கே 5 2 30. நெக்ஸ்ட் என்னதுன்னா இப்போ என்ன, இந்த இடத்துல நம்ம ரெண்டு நம்பர் நம்ம சேர்ந்து நம்ம டிவைட் பண்ணலாம். இப்போ என்னன்னா 3ஆல் டிவைட் பண்ணலாம். மும்மூணு 9, அடுத்து என்னதுன்னா ஐமூணு 15. நெக்ஸ்ட் என்ன, இங்க இந்த இடத்துல நம்ம ரெண்டு நம்பர் சேர்ந்து நம்ம டிவைட் பண்ண முடியாது. ஏன்னா 3 தனியாக டிவைட் பண்ண, 5 தனியாக டிவைட் பண்ணணும். அதுக்கு நம்ம மொத்தமாக எடுத்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ மீ.பெ.கா, இப்போ இது எல் டிவிஷனை யூஸ் பண்ணி நம்ம மீ.பெ.கா கண்டுபிடிக்க போறோம். மீ.பெ.கா, இப்போ மீ.பெ.கா சொல்லும்போது என்ன, காரணி, மீ பெரு பொது காரணி. அது என்ன, சில நேரங்களில் காரணியும் கொடுக்கலாம், சில நேரங்கள் என்னதுன்னா வகுத்தின்னு சொல்லி கொடுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மீ.பெ.கா நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னதுன்னா இந்த ரெண்டு நம்பர் சேர்ந்து நம்ம டிவைட் பண்ண 2வையும் இங்கே ரெண்டு நம்பர் சேர்ந்து டிவைட் பண்ண 3 இருக்குல்ல, அதை மட்டுமே எடுத்து மல்டிபிள் பண்ணா மீ.பெ.கா. அப்ப 2 இன்ட்டு 3, 3 2 6. இப்போ இதோடைய மீ.பெ.கா என்னதுன்னா 6. நெக்ஸ்ட் என்னதுன்னா இதுல இருந்து நம்ம மீ.சி.ம கண்டுபிடிக்க போறோம். மீ.சி.ம, இப்போ மீ.சி.ம கண்டுபிடிக்கும் போது என்னதுன்னா இந்த ரெண்டு நம்பர் சேர்ந்து டிவைட் பண்ண நம்பர் 2வையும் எடுத்துக்கணும், இந்த ரெண்டு நம்பர் சேர்ந்து டிவைட் பண்ண 3யும் எடுத்துக்கணும். அடுத்து என்னன்னா தனித்தனியாக நம்ம 3 தனியாக டிவைட் பண்ணணும், இந்த 5 தனியாக டிவைட் பண்ணணும். அப்போனா இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே எடுத்து நம்ம மல்டிபிள் பண்ணா நமக்கு கிடைக்கக்கூடியது மீ.சி.ம. அப்ப என்ன, 2 இன்ட்டு 3 இன்ட்டு அடுத்து 3 இன்ட்டு 5. இப்போ மல்டிபிள் பண்ணும்போது 2 3 சார் 6, 6 3 சார் 18, அடுத்து 18 5 சார். இப்போ நம்ம மல்டிபிள் பண்ணும்போது என்ன, 8 5 சார் 40, 0 பேலன்ஸ் 4. அடுத்து என்ன, 1 இன்ட்டு 5 5, 5 ப்ளஸ் 4 90, இப்போ 90. இப்போ என்னன்னா இதோடைய மீ.சி.ம வந்து 90, மீ.பெ.கா வந்து 6. இப்போ நம்ம வந்து மீ பே கா அடுத்து விகிதம் சொல்லும்போதுன்னா ஈஸ்ட் அப்புறம் மீ சி மா. இப்போ நம்ம விகிதம் எழுதும் போது மீ.பெ.கா என்னது 6, ஈஸ்ட் மீ.சி.ம என்னது 90. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போது ஒரு விகிதத்தை நம்ம பின்னமாக எழுதிக்கலாம். இப்போ 6/90 எழுதிக்கலாம். இப்போ நம்ம டிவைட் பண்ணும்போது என்னதுன்னா 6ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். இங்கே ஓர் 6 6, பேலன்ஸ் 3 30, ஐயாறு 30. இப்போ என்னன்னா அடுத்து நீங்க ஓர் 6 6. இப்போ என்னன்னா 1/15. இதை நம்ம விகிதம் எழுதும் போது 1 அடுத்து ஈஸ்ட் அடுத்து 15. இப்போ இதோடைய விகிதம் என்னதுன்னா 1:15.